எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறீங்கன்னு பாத்தீங்கன்னா, நாங்க ஃப்ளூலன்ல இருக்கிற ஒரு லேக்கை தான் சுத்தி காட்ட போறோம். வாங்க வீடியோக்கு போவோம். இப்போ நீங்க இதுல பார்த்து கொண்டிருக்கிறது வந்து ஓய்வு எடுக்கிற இடம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வேலை செஞ்சுட்டு வேலைக்கு இடைவேளை விடுறீங்கன்னா இதுல சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிடலாம். இல்லாட்டி ஃபேமிலியோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இதுல நாங்க வளமையா கிழமை நாள்கள்ல வந்து இருக்கிற நாங்க. இது ஒரு இப்ப நீங்க பாக்குறது வந்து கப்பல் அவசரத்துக்கு வந்து நிக்கிற இடம். ஆனால் மெயின் கப்பல் நிக்கிற இடம் வந்து அங்கால் சைடு இருக்குது. வாங்க அங்க போவோம். இப்ப ஆல்ரெடி இதுல ஒரு கப்பல் நிக்குது. இந்த கப்பல் வந்து இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல இறங்க போகுது. நீங்க டிக்கெட் எடுக்கிறேன்டா இங்க சைடுல இதுல எடுக்கலாம். இதுக்கு பின்னுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு, அதையும் பார்ப்போம் வாங்க. இப்ப பாக்குறீங்கன்னானே இது ஒரு ரெஸ்டாரண்ட். நீங்கள் விரும்பினால் வந்து இங்கேயும் சாப்பிடலாம். வாங்க, விளையாடுற இடமும் ஒன்று இருக்குது, அதுக்கு நீங்கள் பாக்குறது வந்து சின்ன குழந்தைகள் வந்து விளையாடுறதுக்கு.
நாங்களும் சின்ன குழந்தை இல்ல. நல்லா இருக்கு. இப்ப சுத்துற சுத்த மட்டும் பாருங்க எப்படி. ஓகே. என்னால முடியாது. இல்ல, இல்ல, மண்டை. ஆட கடவுளே. தெரியாது உனக்கு இந்த விளையாட்டு. மோசமா இருக்கு. இது என்னண்டா ரத்த அழுத்தம். இப்ப ரத்த அழுத்தம் வந்து ஒரு பகுதியில் அப்படியே குமியக்குள்ள தலை சுத்துது. வாங்க, கப்பல் வந்து எத்தனைக்கு போகுதுன்னு பார்ப்போம். Let's go. நீங்க பாக்குறீங்களானா கப்பல் வந்து இப்போ முதலாவது ரவுண்ட் போப்பது வந்து 9:48க்கு, ரெண்டாவது வந்து 12 மணிக்கு, 1 மணிக்கு, 2 மணிக்கு, ரெண்டு ஒவ்வொரு மணித்தியாலத்துக்கும் ஒன்று இருக்குது. விலை வந்து அதுக்குள்ள அதுல இருக்குது, பார்ப்போம் அந்த போட்ல வாங்க. இப்ப பாக்குறீங்க, இங்க இதுல இருக்குது விலையல். இது வந்து இந்த கப்பல் வந்து நிறைய இடத்துல நின்று நின்று போகும். ஒவ்வொரு இடத்துக்கும் இப்ப லுட்சானன்ற ஒரு இடத்துக்கு போகுது வந்து, அதுக்கு போறதுக்கு வந்து ஒரு 4 மணித்தியாலம் அப்படி எடுக்கும். அதுக்கு வந்து ஒரு 73 ரூபா.
சின்னாக்களுக்கு 73 ரூபா, பெரியாக்களுக்கு 144 ரூபா.
ரெஸ்டாரண்ட்டும் கப்பலுக்குள்ளே இருக்குது. அதுக்கும் நீங்கள் காசு கட்டணும். எல்லாம் புரிம்பு புரிம்பா தான் இதுல வச்சிருக்குது. இதுல வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸும் இருக்குது, செகண்ட் கிளாஸும் இருக்குது. அடுத்த வீடியோ வந்து இந்த கப்பல்ல போறதை போடுவோம். மறக்காம அதனாடி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.